ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் வந்து பன் தோசை தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க, நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1.5 கப்பு வந்து தண்ணி. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம வந்து ஒரு 3 டீஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்திக்கலாம். அப்புறம் தயிர் வந்து ஒரு அரை கப்புங்க. இதெல்லாம் சேர்த்து நான் மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அதே பவுல்லேயே நம்ம இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் கடுகு அரை டீஸ்பூனு, ஜீரகம் அரை டீஸ்பூனு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா பொரியட்டுங்க. பாருங்க, நல்லா பொரியுது. அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. ரொம்ப செவக்க வதக்க வேண்டாம். கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம் திருகி வச்சுருக்கேன், அது கொஞ்சம், கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் மல்லித்தழைங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம அந்த மாவோடு சேர்த்திக்கலாம். இதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சம் பேக்கிங் சோடா ஒரு பிஞ்சு இதை போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இதில் வந்து நம்ம இந்த மாவை ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. பாருங்க, அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அந்த பக்கம் செவக்கட்டும். பாருங்க, இதை எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி எல்லாம் ஊற்றிக்கலாம்.
இதை அதே மாதிரி மூடி மூடி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாமே சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நம்ம தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி எது வேணாலும் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை இது பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள், இப்படி பஞ்சு மாதிரி. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரதியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.